ஓ மகாமாரியம்மனே போற்றி போற்றி. நேற்றைய உரையில் புன்னைநல்லூர் மகாமாரியம்மன் கோயில் பற்றி நாம் பார்த்துக் கொண்டிருந்தோம். புன்னைநல்லூர் மாரியம்மன் நான்கு கரங்களுடன் விளங்குகின்றார். வலது கீழ்கரத்தில் கத்தி, வலது மேற்கரத்தில் உடுக்கை, இடது கீழ்கரத்தில் குங்கும கிண்ணம், அக்னி கிரீடமும் நாசியில் ஒளிவிடும் புல்லாக்குடன் இரு கரங்களிலும் வளையல்களை தரித்துக் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார் என்று முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அன்னையின் திருவுருவம் முன்னர் பார்த்தபடி புற்று மண்ணால் ஆகியிருப்பதால் தினசரி அபிஷேகம் உற்சவமூர்த்திக்கே செய்யப்படுகின்றது. மூலவருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எண்ணெய் காப்பு சாற்றப்படுகின்றது. நாற்பத்தெட்டு நாட்கள் வரையில் மூலஸ்தான மூர்த்தியை காண இயலாது. அதனால் திரையில் அன்னையின் படத்தை வரைந்து அதனையே மூர்த்தியின் முன் தொங்க விடுவார்கள். இந்த படத்திற்கே தினசரி அர்ச்சனைகள் நடைபெறுகின்றது. நாற்பத்தெட்டு நாட்களும் இரு வேளையும் அம்பாளுக்கு சாம்பிராணி தைலம், புனுகு, அரதஜா, ஜவ்வாது ஆகியவற்றால் மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகின்றது. தைலக்காப்பின் போது அன்னைக்கு உஷ்ணம் அதிகரிப்பதால் அதை குறைப்பதற்காக தேவிக்கு முகம் முழுவதும் வியர்வையினால் முத்து முத்துக்களாக வியர்வையை அரும்பும். இதனால் இந்த தேவி முத்துமாரியம்மன் என்று அழைக்கப்படுகின்றார். அன்னைக்கு நிவேதிக்கப்படும் தயிர் பல்லையமும் பாலும் பக்தர்களின் உடல் குறைவுகளை நிவர்த்தி செய்கின்றது. முடி பிரார்த்தனை, பால் குடம் எடுத்தல், பால் காவடி, அக்னிஜட்டி எடுத்தல், மாவிளக்கு போடுதல், நிலைமாலை சாற்றுதல் போன்றவை பக்தர்கள் நிறைவேற்றும் வேண்டுதல்களாகும். ஆடி மாதத்தில் முத்துப்பல்லக்கு, ஆவணி கடைசியில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தேர், புரட்டாசியில் தெப்ப உற்சவம் மற்றும் நவராத்திரி உற்சவம் என எல்லா மாதங்களிலும் அன்னைக்கு சிறப்பாக விழாக்கள் கொண்டாடப்படுகின்றது. தஞ்சை தரணையை ஆட்சி செய்யும் அன்னையின் அருள் பெற நாமும் முற்படுவோம். இன்று மற்றொரு மாரியம்மன் ஆலயத்தையும் பார்த்து விடுவோம். அதாவது வரதம்பட்டு மாங்கல்ய வரமருளும் மாரியம்மனை பற்றி பார்த்து விடுவோம். வைத்தீஸ்வரன் கோவில் பந்தநல்லூர் பேருந்து நிலையத்தில் ஒரு மணல் மேட்டுக்கு தென்கிழக்கே இருக்கின்றது இந்த ஆலயம். கும்பகோணத்திலிருந்து பந்தநல்லூர் சென்றும் இந்த ஆலயத்தை நாம் அடையலாம். பசுமை போர்த்திய அழகிய கிராமம். நெல்லும் கரும்பும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை காற்றில் அலைகின்ற இயற்கை சூழ்ந்த கிராமத்தில் அருள் எழிலோடு புன்னகை தவிர கருவறையில் வீற்றிருக்கின்றாள் மாரியம்மன். பேச்சாயி அம்மன் உக்கிரகோலத்திலும் வீரன் கையில் வாளுடனும் காட்சி தருகின்றார்கள்.
பங்குனி உத்திரத்தன்று ஊரே திருக்கோலம் பூண்டிருக்கும். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தி காவடி எடுப்பார்கள். பால் குடம் தீச்சட்டி எடுத்து வருவார்கள் மக்கள் எல்லாம். அன்று நடைபெறும் பாலாபிஷேகம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அன்னைக்கு எதிரேயுள்ள நீண்ட வீதியில் மாவிளக்கிட்டு தீபமேற்றி தெருவே தீப அலங்காரத்தில் ஜொலிக்கும். அம்மை நோய் கண்டவர்களுக்கு அம்மனின் அபிஷேக பாலை பருகச் செய்தால் நோயின் வெம்மை குறைந்து விரைவில் குணமடைவார்கள். ஆடி தை மாத கடைசி வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் திருவீதி உலா வருவதுடன் மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் வரும் காணும் பொங்கல் அன்று கோவிலுக்கு முன் பொங்கல் வைத்து கொண்டாடுபவர்களின் குறைகளை தீர்த்து வைக்கும் கருணை மாறி அவள். தங்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டும் என்றும் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்றும் இங்கு நேர்ந்து கொள்பவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்றாள் இந்த அன்னை. திருமணம் திருமண வரம் தருவதில் அன்னைக்கு நிகர் அவளேதான். அதனால்தான் மாங்கல்ய வரமருளும் தேவியாக மக்கள் இவளை போற்றுகின்றார். தொடர்ந்து நாளை திண்டுக்கல் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? ஓ மகா மாரியம்மனே போற்றி போற்றி.